இஸ்ரவேல் தேசம் தேவனை மறந்து பொய் தெய்வங்களை தேடிய ஒரு இருண்ட காலத்தில் கர்த்தர் அஞ்சாத விசுவாசம் கொண்ட ஒரு மனிதனை எழுப்பினார். அவன் பெயர் எலியா. ராஜா ஆகாபும் யேசபேலும் பால் தேவனை வணங்கச் செய்தபோது எலியா அரண்மனையில் நின்று, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உயிரோடு இருக்கிறார், என் வார்த்தை வரைக்கும் இந்த தேசத்தில் மழையும் பனியும் இருக்காது என்று அறிவித்தான்.
As the Lord, the God of Israel, lives, there will be neither dew nor rain in years ahead except by my word. As the Lord lives, there shall be no rain these years but by my word. Who are you to declare this?
அவன் சொன்னபடியே வானம் மூடப்பட்டு வறட்சி தேசத்தை ஆட்கொண்டது.
I am Elijah.
ஆனால் தேவன் தமது ஊழியக்காரனை கைவிடவில்லை. கேரீத் ஆற்றருகே எலியாவை மறைத்து வைத்து காகங்களால் உணவும் ஆற்றின் நீராலும் காத்தார். தேவன் அழைத்தவரை தாமே பாதுகாக்கிறார் என்பதை இதனால் காட்டினார். பின்னர் சரேபாத்து என்ற ஊரில் ஒரு விதவைப் பெண் கடைசி உணவை சமைக்க தயாராக இருந்தபோது,
This is my last bread. Please take it.
Your faith will be rewarded.
முதலில் கர்த்தருக்காகச் செய் என்ற எலியாவின்
Look, the jars are filling.
Fear not, the jar of flour shall not be spent.
வார்த்தைக்கு அவள் விசுவாசமாக நடந்து அந்த வீட்டில் மாவு குறையவும்
It is a miracle.
The Lord provides.
எண்ணெய் தீரவும் இல்லை. வறட்சியின் நடுவிலும் தேவன் பரிபூரணத்தை தந்தார். 3 ஆண்டுகள் கழித்து கர்த்தர் மழையை அனுப்புவதாக சொன்னபோது எலியா கர்மேல் மலையில் பால் தீர்க்கதரிசிகள் 450 பேருக்கு எதிராக ஒருவனாக நின்று உண்மையான தேவன் யார் என்று சவால் செய்தான்.
Lord, let this be a sign of your power and mercy. How long will you waver between two opinions?
அவர்கள் கத்தினார்கள், குதித்தார்கள், ஆனால் பதிலில்லை. அப்போது எலியா கர்த்தரின் பலிபீடத்தை சீரமைத்து அமைதியாக ஜெபித்தபோது ஆகாயத்திலிருந்து அக்கினி இறங்கி பலியும் தண்ணீரும் அனைத்தையும் எரித்தது. மக்கள் முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தேவன் என்று அறிவித்தார்கள். அதன்பின் எலியா ஜெபித்தபோது சிறிய மேகம் பெரிய மழையாக மாறி வறட்சி முடிந்தது. ஜெபம் வானத்தையே திறக்கிறது என்பதை தேவன் நிரூபித்தார். பெரிய வெற்றிக்கு பிறகும் மனச்சோர்விலிருந்த எலியாவிடம் தேவன் மெல்லிய சத்தத்தில் பேசி தைரியமளித்தார். எலியாவின் வாழ்க்கை இன்று நமக்கு சொல்லுவது ஒன்றே: தேவன் இன்னும் உயிரோடு இருக்கிறார். விசுவாசிக்கும் ஜெபிக்கும் ஒருவனை அவர் வல்லமையாய் பயன்படுத்துவார். கர்த்தராகிய தேவனே, எலியாவின் வாழ்க்கை மூலம் நீர் உயிரோடு இருக்கிற தேவன் என்பதை இன்று எங்களுக்கு நினைவுபடுத்தினதற்காக நன்றி. நீர் இன்னும் செயல்படுகிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.